வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால், ஏறக்குறைய 80 விதமான நேயர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள், அது இந்த வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு காட்டுவதை உறுதிப்படுத்தும். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் சேனல்ல இதுவரை இணையாதவர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது. உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்று நாளினுடைய செய்தி தொகுப்பில் முக்கியமான செய்திகளின் தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், கனடா தற்போது அமெரிக்காவுடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த இருக்கின்றது. அதாவது அமெரிக்கா கோல்டன் டோம் எனப்படுகின்ற பெயரிலே, அதாவது இஸ்ரேலை பொறுத்தவரையிலே அயன் டோம் என்கின்ற பெயரிலே ஒரு ஏவுகணை தடுப்பு நெட்வொர்க்கை உருவாக்கி இருந்தார்கள். இது உலக அளவிலே பேசுபொருளாக இருந்தது. ரஷ்யாவினுடைய நெட்வொர்க்குக்கு S-400 வகையிலான ஆயுதங்கள் துணை புரிகிறது. அதே போல அமெரிக்கா தனக்கு கோல்டன் டோம் எனப்படுகின்ற பெயரிலே ஒரு மிகப்பெரிய தொகை, அதாவது $785 பில்லியன் வரவிலான ஒரு பெறுமதியுடன் 20 ஆண்டு கால திட்டமிடலுடன் அமெரிக்கா கோல்டன் டோம் என்கின்ற பெயரிலே ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பை உருவாக்க இருக்கின்றது. ஸோ அந்த அமைப்பிலே இணைவது தொடர்பாக கனடாவினுடைய அதிபர் மார்க் கர்னி ஒரு சில நெகோசியேஷன்ஸை அமெரிக்காவுடன் செய்ய இருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய சாதகங்கள் பாதகங்கள் தொடர்பாக நிச்சயமாக இந்த வீடியோவிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. அதே போல அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படி என்று சொன்னால், மார்க் கர்னியினுடைய பதவியை பிடுங்குவதற்கு ஏற்றது போல ஒரு சில லிபரல் எம்பிக்கள் சில நடவடிக்கைகளை எடுத்து வருவது கட்சிக்குள்ளே உட்பூசல்கள் இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறதாம். இதனுடைய விரிவான பின்னணி பற்றி நாங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். அதே போல அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படி என்று சொன்னால், கிட்டத்தட்ட 55 வருடத்திலே இல்லாத அளவிற்கு மோசமான ஒரு குளிரை டொரண்டோ உணரப்போகிறது என்கின்ற ஒரு எச்சரிக்கை தகவல் வந்திருக்கின்றது நேயர்களே. அதே போல மோசடியான முறையிலே வீடுகளை விற்ற ஒரு ஒன்டாரியோவை சேர்ந்த நிறுவனம் தற்போது பெரும் சிக்கலில் மாட்டி இருக்கின்றது. இதைவிட வழக்கம் போல கனடாவிலே நடைபெற்றிருக்கின்ற சில படுகொலை சம்பவங்கள், அதனுடைய பின்னணிகள் போன்ற முக்கியமான பல செய்திகளை உள்ளடக்கியதாகத்தான் இந்த வீடியோ வரப்போகின்றது. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு சிறிய விளம்பர அறிவித்தல் என்ன அப்படி என்று சொன்னால், ஜிடிஏவிலே உங்களுடைய கட்டட நிர்மாண வேலைகளை, திருத்த வேலைகளை, உங்களுக்கான சில பில்டிங் பெர்மிட்ஸ் எடுப்பது போன்ற வேலைகளை நீங்கள் துணிச்சலாக Saint Joseph's Master Construction INC எனப்படுகின்ற நிறுவனத்திடம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு தமிழரின் நிறுவனம் இது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு இலக்கம் 416-417-6598. இப்போது இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வீட்டில் என்ன சிறிய திருத்த வேலைகள் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் இவர்களுக்கு அழைக்கலாம், அல்லது பெரிய கட்டுமான வேலைகள் என்றாலும் இவர்களுக்கு நீங்கள் அழைக்கலாம், தமிழிலேயே கதைக்கலாம். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. ஆம் நேர்களே, தலைப்பு செய்தியில் அதை சொல்லிக்கு பலருக்கும் யோசனை தொட்டிருக்கும். மறுபடியும் கனடாவினுடைய பாதுகாப்பு அமெரிக்காவிடம் அடைமானம் வைக்கப்பட போகின்றதா? இந்த ஒரு கேள்வி சிலருக்கு எழுந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே சில விடயங்களை நாங்கள் தெளிவாக ஆராய வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் அதனுடைய சாதக பாதகங்களை அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில முதலாவது விஷயம் என்னன்னா, இந்த கோல்டன் டோம் சிஸ்டம் இது ட்ரம்பினுடைய ஒரு கனவு திட்டங்களில் ஒன்று என்று சொல்லப்படுகின்றது. ஏறக்குறைய $785 பில்லியன் பெறுமதியிலான ஒரு திட்டமாக இது வரப்போகின்றது. சோ இந்த திட்டம் இதிலே கனடா தன்னையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்புடன் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த பல பில்லியன் டாலர் மதிப்பிலான கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிலே கனடா பங்கேற்பது குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக பிரதமர் மார்க் கர்னியின் அலுவலகம் கடந்த செவ்வாய் அன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே வட அமெரிக்காவை குறிவைத்து ஏவப்படுகின்ற ஏவுகணைகளை இடைமறித்து சுட்டு வீழ்த்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட அதிநவீன அமைப்பு இதுவென ஜனாதிபதி ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். கனடா இந்த அமைப்பின் கீழ் பாதுகாப்பு கோரியுள்ளதாக ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் கூறியதை தொடர்ந்து கார்னியினுடைய அலுவலகம் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே நேட்டோ பாதுகாப்பை வழங்கும் என்கின்ற உறுதிப்பாட்டின் அடிப்படையிலே பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க பாதுகாப்பு தரவுகளை எதிர்பார்த்து மட்டுமே இருந்தது. ஒருவேளை நேட்டோ பின்வாங்கமாக இருந்தால் அவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறிக்குள்ளாகும், இன்க்ளூடிங் the GPS என்றுதான் பல வல்லுநர்கள் கூறியிருந்தார்கள். அவை முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிலே தங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழல் இதுவரை காலமும் ஏற்பட்டிருந்தது. ஆகவே இது இல்லாமல் செல்ஃப் சேச்சுரேட்டட் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்று இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு நாட்டினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்த போது கனடா ஏன் மீண்டும் அமெரிக்காவிடம் செல்கின்றது? இந்த ஒரு கேள்வி நிச்சயமாக பலருக்கும் எழுந்திருக்கலாம். அவை கனடாவை பொறுத்தவரையிலே கனடா இந்த அளவிற்கு வலுவான வளமான ஒரு நாடாக இதுவரை காலமும் வளர்ந்து கொண்டு வந்ததற்கு காரணம் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. அதற்கான ரிசர்ச்சிற்கு தன்னுடைய ஆளணி வளங்களை ஒதுக்க வேண்டிய தேவையும் கனடாவுக்கு இருந்ததில்லை. அவர்கள் பணத்தை கொடுத்துவிட்டு தங்களுடைய பாதுகாப்பை பார்த்து கொண்டிருந்தார்கள். அது எப்போது வரை சாதகமாக இருந்தது என்று சொன்னால் அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான உறவுகள் நட்பு நிலையோடு இருந்த போது. ஆனால் ட்ரம்பினுடைய நிர்வாகத்திலே கனடாவை தன்னுடைய டெரிட்டரிக்குள் கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் தரப்பு ஆசைப்படுவது பெரும் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருந்தது. அவை கனடாவை அவ்வளவு இலகுவாக கொண்டு வரலாமா என்று சொன்னால் கனடா தனித்தனியே மாகாணங்களினுடைய ஒரு கூட்டாட்சி, ஒரு பெடரல் கவர்மெண்டாக இருக்கின்றது. அவ்வளவு இலகுவாக அவர்களால் அதை கொண்டு வர முடியாது. கனடாவை பகைக்க வேண்டிய அவசியமும் அமெரிக்காவிற்கு இல்லை. ட்ரம்பை பொறுத்தவரையிலே இப்படியான நெருக்கடியான இறுக்கமான அழுத்தங்களை கொடுப்பதன் ஊடாக கனடாவை அடிபணிய வைத்து அங்கிருந்து வருகின்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை இல்லாமல் பண்ணலாம் என்பதும் ட்ரம்பினுடைய ஒரு கணிப்பாகத்தான் இருந்தது என்கிறார்கள் வல்லுநர்கள். ஏனென்று சொன்னால் கனடா வந்து போதைப் பொருள் கடத்தல்களுக்கான ஒரு மையமாகவும் ஆட்கடத்தல்காரர்களுக்கான ஒரு மையமாகவும் அமெரிக்காவினுடைய எல்லைகளுக்கு ஊடாக கிரிமினல்ஸ் கடப்பதற்கு, இங்கிருந்து அங்கே தப்பிச் செல்வதற்கும் அங்கிருந்து உள்ளே வந்து பிரச்சனைகளை கொடுப்பதற்கும் அது சாதகமாக இருந்தது. ஆகவே அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சாதாரணமாக சொன்னால் சில வேளை கனடா கேட்காது என்பதனால் கூட இப்படியான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு தற்போது நிலைமை இன்னும் இருக்கப்பட்டிருக்கலாம். இப்போது பார்த்தோமாக இருந்தால் கனடா எல்லையிலே பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றது. சட்டவிரோதமான எல்லைகள் பல இடங்களிலே மூடப்பட்டிருக்கின்றது. சோ இந்த ஒரு சூழ்நிலையிலே அதை ஒரு ராஜதந்திரமாகத்தான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த கோல்டன் டோம் சிஸ்டத்திலே கனடா இணைவது என்பது நிச்சயமாக அதனுடைய இறைமையை அடமானம் வைக்கின்ற ஒரு செயற்பாடு என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்கா அல்லாத வேறொரு நாட்டிடம் இருந்து கனடாவிற்கு ஆபத்து ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்திலே இந்த கோல்டன் டோம் சிஸ்டம் தொடர்பாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள் ஏதாவது இருந்தால் நிச்சயம் அது காப்பாற்றும். ஏனென்றால் கனடாவை பொறுத்தவரையிலே எதிரி நாடுகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசியல் ரீதியாக கனடாவும் எதிரிகளை உருவாக்கித்தான் வைத்திருக்கின்றது. ரஷ்யாவுடன் கடுமையான பகைகளை வைத்திருக்கின்றது. ரஷ்ய எதிர்ப்பு நிலைப்பாட்டை சர்வதேச நாடுகளின் மத்தியிலே அதிகமாக வலுவாக வைக்கின்ற ஒரு நாடாக தற்போது கனடாவும் இருக்கின்றது. உக்ரைன் நிலைப்பாட்டிலே ஒரு உக்ரைன் ஆதரவு ஸ்டாண்டை எடுத்துக்கொண்டு ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை அது வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த ஒரு சூழ்நிலையிலே ஒரு உலக போரியல் அழுத்தம் ஒன்று ஏற்படுமாக இருந்தால் கனடா நிச்சயமாக சில நாடுகளால் குறிவைக்கப்படும். அப்படி வைக்கப்படுகின்ற போது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த கோல்டன் ஹோம் சிஸ்டத்துடன் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தால் அது நிச்சயம் கனடாவுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். ஆகவே இவர்கள் தங்களுக்கு தாங்களே அதை உருவாக்கலாமா என்று சொன்னால் அதற்கான காலம் போதுமானதாக இருக்காது. ஆகவே இலகுவாக அமெரிக்காவினுடைய அந்த பாதுகாப்பு நெட்வொர்க்குக்குள் தங்களையும் இணைத்துக் கொள்வது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இதை இணைத்துக் கொள்வதால் அமெரிக்காவினுடைய டெரிட்டரிக்குள் கனடா சென்று விடுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் கனடாவினுடைய ஒவ்வொரு மாகாணங்களினுடைய அந்த கூட்டாட்சி உள்ளக சட்டங்கள் நிச்சயமாக கனடாவை பாதுகாத்து கொடுக்கும். ஆகவே அவ்வளவு இலகுவாக அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள முடியாது. இந்த ஒரு ஒப்பந்தத்தில் ஒருவேளை அமெரிக்காவும் கனடாவும் கைச்சாத்திடுமாக இருந்தால் நிச்சயம் அது வரவேற்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். முன்னதாக வாஷிங்டனில் நடைபெற்ற வெள்ளை மாளிகையிலே நடைபெற்ற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த அமைப்பிலே பங்கேற்பதற்கு கனேடிய அரசாங்கம் ஆர்வம் காட்டியுள்ளதாக தெரிவித்திருந்தார். கனடா எங்களை அழைத்து இதில் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறது, எனவே நாங்கள் அவர்களுடன் பேசுவோம், அவர்களுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அவர்கள் விரும்புகிறார்கள், எனவே வழக்கம் போல நாங்கள் கனடாவுக்கு உதவுகிறோம் என்று சொல்லி ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதே போல இன்னொரு விடயத்தையும் பார்க்க வேண்டும். மார்க் கர்னியனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தங்களுக்கு வலுவான ஒரு ஆட்சியை கொடுங்கள், நாங்கள் மக்கள் ஆணையுடன் நெகோசியேஷன்ஸ் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு வலுவான ஆட்சி வேண்டும் என்பதைத்தான் மார்க் கர்னி தரப்பு கேட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது சரியான முறையிலே மார்க் கர்னி தற்போது தன்னுடைய ராஜதந்திர நகர்வுகளை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இதனூடாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இதேவேளை ட்ரம்ப் இந்த கோல்டன் டோம் சிஸ்டம் தொடர்பாக மேலும் தெரிவிக்கையிலே நேர்களே, இந்த பாதுகாப்பு திட்டத்திற்காக கனடா தன்னுடைய நியாயமான பங்கை செலுத்தும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே கனடா இலவசமாக இதை பெறப்போவதில்லை, அவர்களும் இதில் இன்வெஸ்ட் செய்ய இருக்கின்றார்கள். இது குறித்து மேலும் விவாதிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த அமைப்பிற்கு 243 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவாகும் என்றும், நிலம், நீர் மற்றும் விண்வெளியில் உள்ள அமைப்புகளுடன் வட அமெரிக்காவை நோக்கி ஏவப்படுகின்ற ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த 3 ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லி ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இது மிகவும் வேகமாக இந்த திட்டம் வருகின்றது. இது ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பாதுகாப்பு அமைப்பாக திகழும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். உலகினுடைய மறுமுனையிலிருந்து இது ஏவப்பட்டாலும் விண்வெளியிலிருந்து ஏவப்பட்டாலும் அதை இடைமறிக்கும் திறன் கொண்டது இது என்று சொல்லி ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். தற்போதைய சூழலில் பார்த்தோமாக இருந்தால் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸும் அதே போல கடலில் இருந்து ஏவப்படுகின்ற மிசைல்ஸும் இந்த அயன்டோம் கட்டமைப்புகளால் இடைமறிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் விண்வெளியிலிருந்து ஏவப்படுமாக இருந்தால் அவற்றை இடைமறிக்க முடியாது. அது ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆயுதமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவுடன் அப்படியான ஆயுதங்கள் இருக்கின்றது என்கின்ற சந்தேகம் உலக நாடுகளுக்கு இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயம் அடுத்த கட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு இருக்கின்றது. அதிலே இலகுவாக இன்வெஸ்ட் பண்ணுவதன் ஊடாக கனடாவும் அந்த பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே இது ராஜதந்திர ரீதியாக அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாடு. 3 ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் செயற்பாட்டுக்கு வந்துவிடும். 20 வருடங்களுக்கு இதனுடைய அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்ஸ்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த திட்டத்தின் ஊடாக. சோ ஆரம்பத்தில் பார்த்தோமாக இருந்தால் 243 பில்லியன் டாலர்ஸ் உருவாகும், பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படும் என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 785 பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் நேயர்களே, இந்த திட்டம் வந்து மார்க் கர்னி கொண்டு வருகின்ற ஒரு முன்முடிவாக என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. 2017ஆம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் இதே போன்ற ஒரு முடிவை எடுத்திருந்தார். அதாவது வடகொரிய ஏவுகணை சோதனையானது அமெரிக்காவினுடைய சில பகுதிகளை அடையக்கூடிய அளவிற்கு வல்லமையுடைய சில ஏவுகணைகளை வடகொரியா சோதித்த போது அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிலே இணைவதற்கு தற்காலிகமாக வெளிப்படைத்தன்மையான ஒரு ஆர்வத்தை ஜஸ்டின் ட்ரூடோ அந்த நேரத்தில் வெளிப்படுத்தி இருந்தார். அதே போல ICBM எனப்படுகின்ற இன்டர்கண்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் தான் தற்போது இருக்கின்ற உடனடி ஆபத்தாக இருக்கின்றது. இவற்றை இரண்டு நாடுகள் நிச்சயமாக ஒரு போர் என்று சொல்லி ஒன்று வந்தால் ஏவும், ஒன்று வந்து சீனா, மற்றது வந்து ரஷ்யா. இந்த இரண்டையும் எதிர்நோக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திட்டம் இருக்க வேண்டும். புதிதாக ஒரு அயன்டோம் சிஸ்டம் போன்ற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குவது கனடாவுக்கு உடனடியாக சாத்தியம் இல்லை. ஆகவே இதில் இணைவது அவர்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆகவே இதை அரசியலாக்காமல் கடந்து செல்வது சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, மார்க் கர்னியை பதவியிலிருந்து நீக்குவதற்கு சில லிபரல் எம்பிக்கள் திட்டம் போடுகிறார்களா? இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தியினுடைய பின்னணி தான் நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அதாவது நேர்களே, மார்க் கர்னிக்கு ஆதரவை கொடுத்திருந்தாலும் அவரை வெளியேற்றும் அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி லிபரல் எம்பிகள் ஒரு புதிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். கனடாவினுடைய புதிய பிரதமராக மார்க் கர்னி பதவியேற்றிருந்தாலும் லிபரல் கட்சிக்குள்ளே தற்போது ஒரு விதமான சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. நேர்களே, முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவியிலிருந்து அகற்றுவதில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை தொடர்ந்து சில லிபரல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது எம்பிக்கள், முதல் முறையாக தங்கள் புதிய தலைவரை வெளியேற்றும் நாடாளுமன்ற அதிகாரங்கள் சிலவற்றை ஏற்பதற்கு விரும்பியிருக்கின்றார்கள். இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல லிபரல் எம்பிக்களின் கூற்றுப்படி பார்க்கின்ற போது இந்த நடவடிக்கை என்பது பிரதமர் மார்க் கர்னி மீதான அதிருப்தியின் வெளிப்பாடு அல்ல, மாறாக சமீபத்திய மாதங்களில் விரைவான புத்துயிர் பெற்ற ஒரு கட்சி பிரதமரின் உள்வட்டாரம் அதிக அதிகாரத்தை கொண்டிருப்பதை தடுக்கும் வகையிலான ஒரு மாற்றத்திற்கு தயாராக உள்ளது என்பதைத்தான் இது காட்டுகிறது. ரீஃபார்ம் ஆக்ட், அதாவது சீர்திருத்த சட்டம் எனப்படுகின்ற இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கான முடிவு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள லிபரல் எம்பிக்களின் தேர்தலுக்கு பிந்தைய முதல் கட்சி குழு கூட்டத்திலே, கக்கஸ் மீட்டிங் என்று சொல்லப்படும், இதிலே எடுக்கப்பட இருக்கின்றது. இந்த சட்டம் கட்சிக்குழு உறுப்பினர்களுக்கு சில அதிகாரங்களை வழங்குகிறது. இதில் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாது விட்டால் தங்கள் தலைவரை நீக்கும் அதிகாரம் கிடைக்கும். அடுத்த வாரம் புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கின்ற நிலையில் இந்த கூட்டம் முக்கியத்துவம் பெறுகின்றது. இது தொடர்பாக ஒரு லிபரல் எம்பி கூறுகையிலே, லிபரல் கட்சிக்குள்ளே ஒரு முழுமையான மறுசீரமைப்பை நாங்கள் செய்திருக்கின்றோம், ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு சில எம்பிக்கள் ஊடகங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே சில கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள் கனேடிய ஆங்கில ஊடகங்கள் சிலவற்றிலே. அதிலே ஒரு எம்பி தெரிவித்த கருத்தானது, பிரதமர் மற்றும் அவரது அலுவலகத்திலிருந்து கிட்டத்தட்ட கட்டுப்பாடற்ற அதிகாரம் பயன்படுத்தப்படுகின்றது, இதை கட்டுப்படுத்த உதவும் ஒரே நடவடிக்கை இதுதான் என்று சொல்லி அவர் கூறியிருக்கிறார். ஆகவே இது மார்க் கர்னியினுடைய பதவியை பறிக்கின்ற ஒரு நிலைப்பாடு அல்ல, மாறாக அவர் தொடர்ந்து சரியான பாதையிலே இயங்குவதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு நிலைப்பாடு என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்களாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளுக்கு பின்னர் மே மாதத்திலே அதிகூடிய குளிர்ச்சியை டொரண்டோ உணர இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சாதாரணமாக அவரேஜ் டெம்பரேச்சர் மே மாதத்திலே பார்த்தோமாக இருந்தால் 20 பாகை செல்சியஸாக இருக்கும். ஆனால் இம்முறை ஆக குறைந்தது 9 பாகை செல்சியஸ் தொடக்கம் கூடியது 16 பாகை வரை வெப்பநிலை இருக்கும் என்று சொல்லி தற்போது ஒரு போர்காஸ்ட் வந்திருக்கின்றது. இது கடந்த 55 வருடத்தில் இல்லாத அதிகூடிய வீழ்ச்சி என்று சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோவிலே ஒரு பெரும் மோசடி ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான முன் நிர்மாண வீடுகளை சட்டவிரோதமாக விற்ற ஒரு நிறுவனம் மீது ஒரு குற்றச்சாட்டு தற்போது சுமத்தப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் கிரேட்டர் டொரண்டோ அரேனா பகுதியிலே 453 முன் நிர்மாண வீடுகளை சட்டவிரோதமாக விற்றதாக ஸ்டேட் வியூ ஹோம்ஸ் எனப்படுகின்ற நிறுவனம் மற்றும் அதன் நிர்வாகிகள் மீது ஒன்டாரியோ வீடு கட்டும் ஒழுங்குமுறை ஆணையம், அதாவது HCRA ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தி இருக்கின்றது. பல மில்லியன் டாலர் வைப்பு தொகையை பெற்று வீடுகள் கட்டப்படாததன் காரணமாக தற்போது நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். HCRA உரிமம் மற்றும் டெரியோன் அமைப்பினுடைய முன் அங்கீகாரமின்றி வீடுகளை விற்பனை செய்வது மாகாண சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் குற்றமாகும். விதிகளை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என HCRA ஏற்கனவே பலமுறை எச்சரித்திருந்தது. முன்னதாக பிரபல பத்திரிகை ஒன்றினுடைய புலனாய்வு செய்தியிலே இந்த நிறுவனமானது அங்கீகாரமின்றி வீடுகளுக்கு வைப்பு தொகையை வசூலித்ததும் சில சமயம் தனக்கு சொந்தமில்லாத நிலத்திலே வீடுகளுக்கு முன்பதிவு செய்ததும் அம்பலமாகி இருந்தது. ஸ்டேட் வியூ நிறுவனத்தின் பல துணை நிறுவனங்கள் மீது தற்போது கடும் இறுக்கங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. துணை நிறுவனங்கள், அதாவது சப்சிடரி கம்பெனிஸ் பலவும் ரிசீவர்ஷிப்பின் கீழே கொண்டு வரப்பட்டிருப்பதுடன் பல வீட்டு திட்டங்கள் இதுவரை கட்டி முடிக்கப்படவில்லை. நிறுவனத்தின் மூத்த நிர்வாகிகள் மீதும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மீறல்களினுடைய தீவிரத்தன்மை மற்றும் அதனால் ஏற்பட்ட பெரும் நிதி இழப்புகள் காரணமாக HCRA இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதுடன் நிறுவனத்தினுடைய தொடர்ச்சியான இயங்குதலுக்கான உரிமைகளையும் இடைநிறுத்தி இருக்கின்றது. இந்த மோசடியால் நூற்றுக்கணக்கான வீடு வாங்குவோர் தங்களுடைய வீடுகளையும் தாங்கள் செலுத்திய பல மில்லியன் டாலர் வைப்பு தொகைகளையும் இழந்திருக்கின்றார்கள். ஒரு சில திட்டங்களில் மட்டுமே $50.6 மில்லியன் வைப்பு தொகையாக வசூலிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் டெரியோனை தற்போது நாடி இருக்கின்றார்கள் தங்கள் இழப்பீடுகளுக்காக. இதனிடையே அதிகரித்து வருகின்ற வைப்பு தொகை இழப்புகளை சமாளிக்கும் நோக்கிலே ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் புதிதாக வீடு வாங்குபவர்கள் தாங்கள் கொள்முதல் செய்ய போவதற்கான கொள்முதல் ஒப்பந்தம் குறித்த தகவலை 45 நாட்களுக்குள் டெரியோனுக்கு அறிவிக்க வேண்டும் என்கின்ற புதிய விதிமுறை தற்போது அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்த நடவடிக்கை மூலம் நுகர்வோர் பாதிக்கப்படாமல் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. ஆகவே சம்பாதிப்பது இலகுவானது, ஆனால் அதை சாத்தியமான பாதுகாப்பான வழிகளில் முதலிடுவதுதான் கடினமான ஒன்றாக இருக்கும். ஆகவே குறைந்த விலையில் கிடைக்கிறது என்று சொல்லி தரமற்ற நிறுவனங்களில் உங்கள் முதலீடுகளை செய்ய வேண்டாம் நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அடுத்த வாரம் கிங் சார்லஸ் கனடாவிற்கு வருகை தர இருக்கின்றார். 45வது பாராளுமன்ற ஓபனிங்குக்காகத்தான் அவர் வர இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. 2 நாள் திட்டமாக அவர் ஒட்டாவாவுக்கு தன்னுடைய வருகையை பதிவு செய்ய இருக்கின்றார். அதே போல அடுத்த ஒரு செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, நபரொருவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கத்திக்குத்து தாக்குதலின் மூலமாக ஒரு படுகொலையை செய்த ஒரு குற்றவாளிக்கு இந்த ஆயுள் தண்டனையானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி 50 வயதான தன்னுடைய மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்த குற்றச்சாட்டில் தான் 53 வயதான ஹான்சல் எனப்படுகின்ற நபருக்கு இந்த ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே 14 வருடங்களுக்கு பரோல் இல்லாமல் இந்த ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் ஒரு ஹிட் அண்ட் ரன் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது நேர்களே. லெசிபில்லி பகுதியிலே வாகனம் ஒன்றினால் மோதப்பட்ட 34 வயதான நபர் ஒருவர் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவரை மோதிய வாகனம் தப்பிச் சென்று விட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலதிகமாக விசாரணைகளை தொடர்ந்து வருவதாக போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.